வள்ளலார் இந்த உறக்கத்தை பற்றி சொல்லுகின்ற கருத்து ஒரு முக்கியமாக பதிவிட வேண்டும். ஆகாரம், மைதுனம், நித்திரை, பயம், இந்த நாளும் ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும்னு சொல்லுவார். ஆகாரம் முக்கால் பங்கு, மைதுனம் அரை பங்கு, நித்திரை கால் பங்கு, பயம் பூஜ்ஜியமாதல் வேண்டும் அப்படின்னு சொல்லுவார். ஏன்னா முன்னாலே பார்த்தபடி மூச்சானது பிராணாயாமம் என்று சொல்லுகிறோமே, பிராணனை கட்டுவது, அயாமம்னா கட்டுறது, உள்ளே இருக்கின்ற பிராணனை இயக்குவாயு. மூச்சு பயிற்சி என்பது சாதாரண காற்றை உள்ளே இழுத்து விடுவது. ஆனால் உள் இருந்து இயங்குகின்ற அந்த பிராணன் இருக்கிறதே, அதை இந்த உடம்பை விட்டு போகாதபடி கட்டுவதுதான் பிராணாயாமம் என்பது. அதுதான் உண்மையான மூச்சு பயிற்சி. அப்படி இந்த பிராணாயாமம் செய்கிற பொழுது உள்ளே இழுக்கின்ற அந்த காற்று 8 மாத்திரைகளையும் வெளிவிடுகின்ற காற்று 12 மாத்திரைகளையும் இருக்கும் என்பது முன்னே பார்த்தோம் நாம். அப்படி சுவாசிக்கிற பொழுது, மூச்சு காற்றை உள்ளே இழுத்து வெளியே விடுகிற பொழுது வீணாவது 4 மாத்திரை, 4 அங்குலம் என்று சொல்லுவார்கள். அப்படி உள்ளிழுத்து வெளியே விடுவது ஒவ்வொரு செயலிலும் கூடுவம். சாதாரண நிலையிலே இப்படி உள்ளிழுத்து வெளியே விடுகிற பொழுது 21,600 மூச்சு காற்று உள்ளே போய் வெளியே விடுகிறது என்று கணக்கு போடுவார்கள். அந்த 21,600 உண்மையாகவே உள்ளே இருந்து இயக்குவது, குண்டலினியை இயக்குகின்ற நிலை 16,400 என்று கணக்கு போடுவார்கள். 21,600 முறை உள் இழுத்து வெளிவிடுகின்ற காற்றில் 14,400 தான் குண்டலினியை எழுப்புகின்ற நிலைக்கு உதவுகிறது. மீதி 7,200 வெளிப்பாடு வீணாகிறது அப்படின்னு ஒரு கணக்கை யோகி முனி போடுகிறார். உன்னியே மேலிருந்து 12 அங்குலந்தான்.
உயர்ந்த 8 அங்குலம்தான் மீள வாங்கி நன்னியே 4 அங்குலம்தான் பாழில் பாயும். இது 39வது பாடல் யூகிமுனி வைத்திய சிந்தாமணியில். அடுத்து 40வது பாடலிலே விளக்குகிறார். நாள் ஒன்றுக்கு 21,600 நலமான சுவாசம்தான் எழுந்திருக்கும். மீண்டும் படிக்கிறேன். நாள் ஒன்றுக்கு 21,600 நலமான சுவாசம்தான் எழுந்திருக்கும். கோளொன்றில் 14,400 குவி மூலாதாரத்து ஒடுங்கும். பாழொன்றியே 7,200 சுவாசம் பாழிலே பாய்ந்தெடுக்கும் என்று அறிக. மிக விளக்கமான ஒரு ரகசியம் இது. நம்மை நாம் சிந்தித்துக் கொள்வது இல்லை. இவ்வளவு பாழிலே போகிற பொழுது அதற்கான முயற்சி வீணாகிறது. அடுத்து இன்னும் கொஞ்சம் விளக்கிறார். நயந்து சமாதியில் இயங்கும் 12 அங்குலந்தான் நடந்திடில் ஈரெட்டாம். நடக்கும்போது சாதாரண நிலையிலே 12 அங்குலம் வெளிவருது. நடக்கும் போது மூச்சு காற்று 16 அங்குலம் வெளிவருகிறது. இயங்கிடும் துலங்க விரைந்து ஓடிடில் ஐயாறு விரல் இயங்கும். நடக்கும் போது 16 விரற்கடை, ஓடும் போது ஐயாறு 30, 30 விரற்கடை இயங்கும். துயில் உரில் எண்ணைந்து விரற்கடை உடல் விட்டு அகலும். ஐஎட்டு 40. தூங்கும் போது 40 அங்குல மூச்சு காற்று விரைந்து ஓடும் என்று கணக்கு போடுகிறார். எனவே இப்படி தூங்குகிற பொழுது அதிகமான மூச்சு காற்று இயங்குவதன் மூலமாக உயிரின் நீடிப்பு காலம் உடலை விட்டு குறைகிறது என்பது அவர்களுடைய கணக்கு. இதோட நயங்கும் வேல்விழியாரை முயங்கும் போது எண்ணன் விரல் அளவு, இது ரொம்ப அதிகம். அதனால தான் இந்த வேல்விழியாரை இயங்குவது குறைத்து கொள்ள வேண்டும், தாம்பத்தியத்தை குறைத்து கொள்ள வேண்டும். ஆக இவர்கள் இந்த மூச்சு காற்றை கணக்காக வைத்துக்கொண்டு உறங்குவதை நிஜமாக உறக்கம், பகல் உறக்கம் இரவு உறக்கம் என்பது கண் மூடி இருக்கும் அந்த நிலைமை, அதை இப்படி சொல்கிறார்கள். அடுத்து தூக்கத்தினுடைய இந்த நிலைமை, நெப்போலியனை பற்றி சொல்லுகிற பொழுது குதிரையில் தான் அவன் தூங்குவான் அப்படின்னு ஒரு கருத்து ஒன்று சொல்லுவாங்க. அது ஒரு குறிப்பிடத்தக்க ஒன்று. எனக்கு தெரிய சில பேர் உறங்குவது பகலிலும் உறக்கமில்லை, இரவிலும் உறக்கமில்லை என்கிற நிலையிலே பார்த்த சித்தர்கள் சில பேர் அறிவே, அது இப்பொழுது தேவையில்லை. ஆனால் இருந்தாலும் கூட வள்ளலாருடைய இந்த தூக்கம் என்பது இயல்பான தூக்கம், பொதுவான நிலையிலே கண் உறக்கம், அப்படி கூட அவர் சொல்லியிருக்கிறார் என்று நினைக்கிறேன். தூக்கம் எனும் கடைப்பயலே சோம்பேறி இது கேள் என்று சொல்லுகிறார். இதில் தொடர்கிறேன்.